ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது எங்களுக்கு அதை தெரியப்படுத்துங்கள். உங்களோடு சேர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்த நாங்கள் ஆவலாய் இருக்கிறோம். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை நூற்றி மூன்றாம் சங்கீதம் நான்காவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதா. உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு. இந்த சங்கீதம் ஆரம்பிக்கும் பொழுதே, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்றுதான் இந்த சங்கீதம் ஆரம்பிக்கிறது. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவது, நன்றி நிறைந்த உணர்வு, நன்றி நிறைந்த இருதயம். எதற்கு? ஏன் ஆத்துமா கர்த்தருக்கு எல்லா உபகாரங்களுக்காக நன்றி செலுத்த வேண்டும்? வேதம் சொல்லுகிறது, உன் பிராணனை அவர் அழிவுக்கு விலக்கி மீட்டபடினால் அவருக்கு நன்றி செலுத்து. இரக்கங்களினால கிருபைகளினால அவர் உன்னை முடிசூட்டினபடினால என் ஆத்துமாவே நீ அமைதியாய் இருப்பது நல்லதல்ல, நீ அமர்ந்திருப்பது நல்லதல்ல, கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணு. ஏன் தெரியுமா? நீ கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ண ஸ்தோத்திரம் பண்ண ஸ்தோத்திரம் பண்ண இன்னும் உனக்கு பாதுகாப்பு உண்டாகும், இன்னும் கிருபை உண்டாகும், இன்னும் இரக்கத்தை கர்த்தர் தருவார், இன்னும் முடிசூட்டுவார், இன்னும் அலங்கரிப்பார், இன்னும் ஆண்டவர் உங்களுக்கு தேவையானவைகளை செய்வார் என்று இந்த பக்தன் எழுதுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதா. நீங்களும் நானும் இன்னைக்கு ஜீவனோடு இருக்கிறோம்னா அது கர்த்தருடைய பெரிய கிருபை. ஆமென், ஸ்தோத்திரம். நம்மை அழிக்க வந்த சத்துருக்கள் இல்லாமல் போக வேண்டும் என்று நமக்கு விரோதமாய் எழும்பின எத்தனையோ மனுஷிக வல்லமைகள், எத்தனையோ விதமான கிரியைகள், நாம் இருக்கக்கூடாது என்று நினைத்த எத்தனையோ மனிதர்கள், நம்மை சுற்றிலும் இருந்த மனிதர்கள், நம்முடைய உயர்வை, நம்முடைய வாழ்வை, நாம் நன்றாக இருப்பதை பொறுக்க முடியாத மனிதர்கள், இவர்கள் எல்லாருக்கும் நடுவிலும் இன்றைக்கு நீங்களும் நானும் பிராணன் பாதுகாக்கப்பட்டிருக்கிறோம் என்றால் அது கர்த்தருடைய சுத்த கிருபை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மனுஷன் நமக்கு விரோதமாய் எழும்பின பொழுது கர்த்தர்தாமே நமது பக்கத்தில் இராவிட்டால் அவர்களுடைய கோபம் நம்மேல் எரிகையில் உயிரோடே விழுங்கி இருப்பார்கள். நூற்றி இருபத்தி ஆறாம் சங்கீதம். மனுஷர் கோபம் அப்படிப்பட்டதா? நிச்சயமாக அப்படிப்பட்டதுதான். நம்ம இல்லாமல் போக பண்ண வேண்டும் என்பதற்காக மனிதன் எத்தனை தந்திராயுதங்களை செய்தாலும் வேதம் சொல்லுகிறது, ஆத்துமாவே நீ கர்த்தரை துதி, இன்னைக்கு பிராணன் பாதுகாக்கப்பட்டிருக்குதுன்னா அது கர்த்தருடைய கிருபை. நீ இரக்கத்தால முடிசூட்டப்பட்டிருக்கிற கர்த்தருடைய கிருபை. கிருபையினால நீ நிக்கிறல்ல, அதுவே தேவனுடைய சுத்த தயவு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அழிஞ்சிருவேனோ, என் பிள்ளைகள் அழிஞ்சிருவாங்களோ, என் கணவருக்கு எதுவும் ஆயிருமோ, என் சந்ததிக்கு எதுவும் ஆயிருமோ? இல்லை, கர்த்தர் சொல்றார், பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்கிற ஆண்டவர் எந்த பிராணனையும் அழிவுக்கு விலக்கி மீட்டு இன்னும் தீர்க்காயுசை கொடுத்து இன்னும் அநேக ஆண்டுகளை கொடுத்து உங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் ஓடச் செய்வார். அநேகருக்கு ஆசீர்வாதமாய் உங்களை பயன்படச் செய்வார். அநேகருக்கு ஆசீர்வாதமாய் உங்களை பயன்படுத்துவார். தைரியமா இருங்க, கலங்காதீங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். ஜெயத்தை நீங்கள் காண்பீர்கள். கிருபையுள்ளவரே, இந்த வார்த்தையின்படியே பிள்ளைகளை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி பூரண கிருபையுடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளும்படி தகப்பன் அனுக்கிரகம் பண்ணுவீராக. நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.